பிரியமானவர்களே, நபி அவர்கள் பண நெருக்கடியின் காரணமாக அழுது கொண்டிருந்த போது அல்லாஹ் மலக்கை இந்த உலகத்திற்கு அனுப்பி நபி அவர்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தி தந்த ஒரு அற்புதமான ஆதாரம் வாய்ந்த ஒரு திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் அனைவரும் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு திக்ர் அற்புதமான திக்ர். எப்படின்னு சொன்னால், அல்லாஹ் இந்த உலகத்தை இன்னும் வானம் பூமி கடல் மலை அனைத்தையும் படைப்பதற்கு முன்பு தன்னுடைய புத்தகத்தில் தன்னுடைய கிதாபில் எழுதி வைத்திருந்த ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை வேறு எந்த ஒரு நபிக்கும் அல்லாஹாலா கற்றுக் கொடுக்கல. எந்த ஒரு நபிமார்களினுடைய சிரமமான நேரத்திலும் அல்லாஹாலா இதை அவர்களுக்கு ஓதியும் காண்பிக்கப்படலை, அவர்களிடம் சொல்லவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த நபியவர்களுக்கு மட்டும் பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற் ஏற்படுத்தி தந்த ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கர் யாருக்கானது அப்படின்னு சொன்னால், யார் யாரெல்லாம் பண நெருக்கடியின் காரணமாக பணம் கஷ்டமாக இன்னும் கடன் பிரச்சனையினால் வறுமை பிரச்சனையினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த ஒரு திக்கர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சூப்பரான திக்கராக இந்த ஒரு திக்கர் இருக்கும். இந்த ஒரு திக்கர் எங்கே, இந்த ஒரு செய்தி எங்கே பதிவிடுறாங்கன்னா, திர்மிதி கிதாபில் இரண்டாயிரத்தி எட்நூற்றி ஏழாவது ஹதீஸாவா ஹதீஸாக இந்த ஒரு ஹதீஸ் பதிவிடப்படுது. என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை பண பிரச்சனையினால் ஒரு யகூதியிடம் கடன் வாங்கிட்டாங்க. அந்த கடன் அடைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அப்போ அந்த யகூதி ரசூலுல்லாட்ட கடன் கேட்டு வர்றாரு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, கவலையாக கஷ்டமாக, செல்வமே நம்மள்கிட்ட இல்லையே, பணமும் இல்லையே, நம்ம எந்த ஒரு வேலைக்கும் போகலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு ரசூலுல்லா மன கஷ்டம் ஏற்பட்டு கவலையாக ஒரு இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அல்லாட்ட முறையிட்டுட்டு அல்லாஹ் தாலா ஒரு மலக்கை இந்த உலகத்திற்கு அனுப்புகிறான். அந்த மலக்கு இதுவரை இந்த உலகத்திற்கு வந்ததே கிடையாது. இன்னும் அந்த ஒரு மலக் எந்த ஒரு நபியையும் போய் சந்திச்சதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மலக்கிட்ட அல்லாஹ் ஒரு திக்கரை கொடுத்து அனுப்புகிறான். அந்த மலக்கும் வர்றாங்க, ரசூலுல்லாட்ட சலாம் சொல்கிறாங்க, நபி அவர்களும் சலாம் சொல்கிறாங்க. சொன்ன பிறகு நபி அவர்கள்ட்ட இந்த தகவலை சொல்கிறாங்க, அல்லாஹ் தாலா உங்களிடத்துல ஒரு அன்பளிப்பை ஒரு ஹிபத்தை ஒன்று கொடுத்துட்டு வர சொன்னான், அதை வாங்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள் என்னத்தை அல்லாஹ் கொடுக்க சொன்னான் அப்படின்னு கேட்குறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் அனைத்தையும் உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொக்கிஷத்தை தான் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பொக்கிஷத்தை கொடுக்குறாங்க. அந்த பொக்கிஷம் என்னன்னா திக்ர். சூரா பக்ராவினுடைய கடைசி இரண்டு ஆயத் ப்ளஸ் சூரா ஃபாத்திஹாவா அந்த ஒரு மலக் ரசூலுல்லாட்ட கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஒரு மலக் இதை கொடுத்து விட்டு சென்று விடுகிறார்கள். நபி அவர்கள் இந்த ஒரு அமலை செய்கிறாங்க. செய்ததின் காரணமாக அல்லாஹ் தாலா அவர்களினுடைய வாழ்க்கையில மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டான். பொருளாதாரத்துல இன்னும் அவர்களுடைய செல்வத்துல அல்லாஹ் தாலா மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டான். அந்த ஒரு திக்ரு தான் நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். அந்த திக்ரு என்னன்னா, முதலாவதாக சூரா ஃபாத்திஹா, இந்த சூரா ஃபாத்திஹாவாக முதல்ல ஓதிக்கங்க. இரண்டாவதாக சூரா பக்கராவில் இருக்கக்கூடிய கடைசி இரண்டு ஆயத்துகள், இந்த இரண்டு ஆயத்துகளையும் நீங்கள் வந்து ஓதிக்கொள்ளுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டால், ஆமன ரசூல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினீன குல்லு ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி வகாலு சமிஅனா குஃப்ரானக வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத் ரப்பனா லா துஆஹித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா துஆகத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் என்று. இதை எப்போது ஓத வேண்டும் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நீங்கள் ஓதி வாருங்கள். அப்படி இல்லாட்டி நீங்கள் எப்பெல்லாம் பண நெருக்கடியாக, கவலையாக, கஷ்டமாக இருக்கிறீங்களோ அந்த பண நெருக்கடியின் போது இந்த திக்கரை ஓதுங்க. ப்ளஸ் இந்த ஒரு திக்கரை யார் இரவு நேரத்தில் தினந்தோறும் வழமையாக ஓதிட்டு தூங்குறாங்களோ, இந்த சூரா ஃபாத்தியாவையும் சூரா பக்ராவில் இருக்கக்கூடிய கடைசி இரண்டு ஆயத்துகளையும் யார் சரிவர இரவு நேரத்தில் இதை ஓதிட்டு தூங்குறாங்களோ, ஷைத்தானுடைய ஜின்களினுடைய முசீபத்துகளினுடைய இந்த சூழ்ச்சிகளை விட்டும் அவங்க வந்து பாதுகாக்கப்படுவாங்க. கெட்ட கனவுகள் அவர்களுக்கு வராது. இன்னும் அவர்களுக்கு நன்றாக தூக்கம் வரும். இன்னும் வேறு விதமான சிந்தனைகள் அவர்களுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லி பல ஆய்வுகளில் சொல்கிறாங்க. ரசூல்லாவும் சொல்லியிருக்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, உங்களுக்கு எப்போதெல்லாம் பண கஷ்டம் வருதோ அப்போதெல்லாம் இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் செய்யுங்க. அல்லாஹ் தாலா நபி அவர்களினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தியதை போன்று உங்களினுடைய பொருளாதாரத்திலும் செல்வத்திலும் அதிகமான பரக்கத்தையும் அபிவிருத்தியையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் அரபி தெரியாதவர்களுக்காக வேண்டி தமிழில் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். அதை பார்த்து அனைவரும் ஓதுங்கள். இந்த ஒரு காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.